வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRBயோட PC exam notification விட்டுருக்காங்க. அதோட syllabus தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. இது எல்லாருக்குமே தெரியும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. அது அதில் நாற்பது சதவீத மார்க் எடுத்தால் தான் நம்ம நம்மளோட மெயின் எக்ஸாம் பேப்பரே திருத்துவாங்க. ஸோ அதில் நாற்பது சதவீத மார்க்னால் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? மொத்தம் எண்பது கொஷினு, அதுக்கு எண்பது மார்க்கு. அதில் நீங்கள் முப்பத்தி ரெண்டு கொஷின் கரெக்டாக போட்டு முப்பது எடுக்கணும். இது ரொம்பவே ஈஸி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட syllabus ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இலக்கணத்தை விட்டுடலாம். இலக்கணம் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த மொத்த தமிழுக்கே நீங்கள் படிக்க வேண்டியது சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உள்ள தமிழ் புக்ஸ் மட்டும்தான். ஸோ அதுலேயும் எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாத்தையுமே படிப்பாங்க. உங்களுக்கு இது தமிழ் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு படித்தாலே போதும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, உங்களுக்கு உளவியல்னு ஒரு மெயின் எக்ஸாம் வருது இல்லைங்களா, அதில் ஒரு அஞ்சு கொஷின் தமிழ்லேருந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தமிழை நல்லா படிக்கிறது முக்கியம். ஏன்னா அந்த அஞ்சு மார்க்கு நம்ம எடுக்கணும் இல்லையா, அந்த அஞ்சு மார்க்கு ஸ்கோரிங் மார்க்கு. அதனால் ஸோ இதில் பாருங்கள், இந்த சேர்த்தெழுதுதல், பிரித்தெழுதுதல் இதெல்லாமே தமிழ் நார்மலாக தெரிஞ்சிருக்கிற எல்லாருமே ஈஸியாக எழுதிடுவாங்க. இந்த எதிர்ச்சொல்லுமே எழுதிடுவாங்க, பொருந்தா சொல்லுமே எழுதிடுவாங்க, பிழை திருத்தம் ஓரளவுக்கு எல்லோரும் எழுதிடுவாங்க. சந்திப்பிழை நீக்கி ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வந்துட்டு சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு தான். அதில் புக்குக்கு பின்னாடி என்ன இருக்கோ அதுலேருந்து தான் கேட்பாங்க, வேறு எக்ஸ்ட்ராவாலாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. இலக்கியம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள ஒரு சிலப்பதிகாரமோ கம்பராமாயணமோ என்ன ஸ்கூல் புக்கில் இருக்கோ அதுதான் கேட்பாங்க. தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுமே அப்படி தான். நீங்கள் நியூ புக்கில் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் எல்லாத்தையுமே படிக்க முடியல அப்படின்னு வச்சிங்கன்னா ஒரு எயித்து டு டென்த்து அந்த மூணு யூனிட்டை படிச்சு வச்சுக்கோங்க. அப்படி படிச்சிங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணிடலாம். ஆனால் இந்த அஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நல்லா படிச்சு தான் ஆகணும். வெறும் ஒன்லைனாக ரொம்ப சிம்பிளாக தான் இந்த கொஷின் இருக்கும். அதனால் யாரும் ஓரளவுக்கு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கோங்க. தேவையில்லாத சில யூனிட்டுகள்லாம் இருக்கும், அந்த யூனிட்லாம் தேவையில்லை. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட படிக்க வேண்டிய சோர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா sixth to tenth new Tamil book. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன். இந்த மெயின் வந்துட்டு எழுபது மார்க் மொத்தம். அதில் எழுபது கொஷின். இந்த எழுபது தான் நம்ம முக்கியமாக மார்க் எடுக்க வேண்டிய ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மார்க்குக்கு என்ன கேட்குறாங்க, பொது அறிவு அப்படின்னு சொல்லி நாற்பத்தஞ்சு மார்க் கேட்குறாங்க. அது இல்லாமல் உளவியல் சொல்லிவிட்டு உளவியலில் ஒரு இருபத்தஞ்சு மார்க்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த பொது அறிவுனா என்னென்னு பார்த்துருவோம். பொது அறிவுக்கும் பிசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் தான் படிக்கணும். சயின்ஸ் புக்காக இருந்தாலும் சரி, சோசியல் சயின்ஸ் புக்காக இருந்தாலும் சரி. அந்த சோசியல் சயின்ஸில் தான் இந்த வரலாறு, புவியியல், பொருளாதாரம், இந்திய அரசியலமைப்பு இதெல்லாமே, இந்த சூழ்நிலை அறிவியல் அதெல்லாமே இருக்கும். சயின்ஸ் புக்கில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா பொது அறிவியல், வேதியியல், உயிரியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, இயற்பியல், இதெல்லாம் சயின்ஸ் புக்கில் இருக்கும்.
மீதி இருக்கிறதெல்லாம் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்கும். அதுவும் சிக்ஸ்த்து டு டென்த்து படித்தா போதும். ஒரு சில யூனிட்டுக்கு மட்டும் நீங்கள் ஒரு லெவன்த்து புக்கு டுவெல்த்து புக் படிக்கிற மாதிரி இருக்கும். லைக் இந்த எக்கனாமிக்ஸ் யூனிட்டுக்கு லெவன்த்து டுவெல்த்து படிக்கலாம். ஸோ இந்த இந்திய அரசியலமைப்பு. ஆனாலுமே பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அவங்க எதுலேருந்து கேட்குறாங்கன்னா டென்த்து வரைக்கும் தான் அதிகபட்சம் கேட்குறாங்க. ஸோ நாம் இதை தாண்டி அதிகமாக போய் ரொம்ப படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன் லைனராக தான் இருக்கும், டேரெக்டாக ஒன் லைனாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கொஷின் கேட்பாங்க. சயின்ஸ் நீங்கள் நல்லா படித்து சயின்ஸில் ஸ்கோர் பண்ணிங்கன்னா மற்ற ஏரியாவில் ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் தான் படிக்க போகிறோம். சிலதுக்கு மட்டும். ஸோ இதில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக என்ன படிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிஏ, அதான் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறோம். கரண்ட் அஃபேர்ஸும் எப்படி கேட்பாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு ஜென்ரலாக நீங்கள் நியூஸ் கேட்டிருந்தீங்கன்னா கூட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் போட்டலாம், அந்த மாதிரி தான். ரொம்ப மேலோட்டமாக தான் இருக்கும், ரொம்ப டீப்பாக டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நீங்கள் பொதுவாக ஏதோ ஒரு யூனிட்டில் போடுறாங்களோ இல்லை ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் போடுறாங்களோ அவங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்கே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போதுமானதான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உளவியல். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு, நிறைய பேர் கஷ்டப்படுற டாப்பிக்கும் இதுதான். இதில் இருபத்தஞ்சு கொஷின் இருபத்தஞ்சு மார்க்கு. இது அஞ்சு தான் இருக்குது. நியூமரிக்கல் அனாலிசிஸ் இருக்குது, லாஜிக்கல், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, இந்த இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங்கு, மென்டல் எபிலிட்டி. இந்த மென்டல் எபிலிட்டி பார்த்தீங்கன்னா இது மேக்ஸு, மேக்ஸிலேருந்து வர அஞ்சு கொஷின் தான் இந்த மென்டல் எபிலிட்டி, ஓகேங்களா? ஸோ மேக்ஸ்னால் டைம் அண்ட் ஒர்க் டாபிக் இருக்குது. ஸோ அது மாதிரி பர்சன்டேஜ் டாபிக் இருக்குது. இது மாதிரி இருக்கிறது தான் இந்த மென்டல் எபிலிட்டியில் வரப்போகுது. இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங்கிறது இப்போ புதுசாக சேர்த்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை கையாளுதல். ஒரு ஒரு சேட் மாதிரி கொடுத்து அதில் ஒரு குறிப்பிட்ட தகவல்கள் கொடுத்து அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங். இது ரொம்ப ஈஸி தான், நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லில் இதில் தான் தமிழ் கொஷின் கேட்பாங்க. ஸோ தமிழ் டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷனோ இல்லை தமிழ் டேரக்ட் கொஷினோ அதுலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே மொத்தம் அஞ்சு அஞ்சு மார்க்குன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் இருபத்தஞ்சி மார்க்கு. லாஜிக்கல் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு டைஸ் வச்சு சம் வரலாம், இல்லை ஒரு மிரர் இமேஜ் இந்த பக்கம் தெரிகிற இமேஜ் இந்த பக்கம் எப்படி தெரியும், இல்லை ஒரு பாக்ஸ் கொடுத்து நாலு பாக்ஸில் மூணு பாக்ஸ் ஃபில் பண்ணியிருக்கோம், இந்த பாக்ஸில் என்ன வரும்னு கொஷின் பேப்பரு. ஸோ இதெல்லாம் லாஜிக்கல் அனாலிசிஸு. இதே நியூமரிக்கல் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா இப்போது கர இப்போ ஒரு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு அப்படின்னு கொடுத்து இங்கே ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்கன்னா அங்கே என்ன நம்பர் வரும், இது மாதிரி நம்பர்ஸ் வச்சு அனாலிசிஸ். எல்லாமே ப்ராக்டிஸ் தான். இந்த உளவியலுக்கு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு புக்கை ஃபாலோ பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் ஃபாலோ பண்ணணும், இல்லை ஏதோ யூடியூப் சேனலில் வீடியோ போடுறாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணணும். ஸோ யாராச்சும் ஒருத்தரை ஒழுங்காக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் நிறையா, ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கிற அளவுக்கு நம்ம நல்லா படித்து வச்சுக்கணும். ஸோ இது அவ்வளோதான். Maximum sixth to tenth book basics தான் இந்த பொது அறிவு பொறுத்த வரைக்குமே, இல்லை தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான syllabus தான். எக்ஸாமுக்கும் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம படிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கணும்.